இப்போ நம்மளுடைய நகைச்சுவை பட்டாளம் எல்லாரும் tirunelveliக்கு வந்திருக்காங்க. நம்மளுடைய செல்வராணி வழங்கும் BNI kondattam 2025ல நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ஷோ, ஃபர்ஸ்ட் நிகழ்வு நம்மளுடைய திரு madurai muthu அவர்களுடைய சிறப்பு pattimandram, சிரிப்பு pattimandram நடக்குது.
tirunelveli வாழ் பெருமக்களே, நண்பர்களே, சான்றோர் ஆன்றோர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேரையும் இந்த நல்லதொரு காலை வேளையில் கனிவோடு வணங்கி எங்களுடைய pattimandramத்தை தொடங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்னும் pattimandramமே தொடங்கலை. 5 டீயை குடிக்க, 7 சமோசாவை சாப்பிட, இதே வேலையாக இருந்தீங்கன்னா 45 செல்ஃபி நடுவருங்க அனாதையாக உட்காந்துருக்கேன். என்னை பற்றி டீ கொஞ்சம் சாங்காக போடுங்க, லைட்டாக போடுங்க. வந்ததுலேருந்து என்ன தலைப்பு பேச போகிறோம் ஒரு பாயிண்ட் யோசிச்சிங்களா? அந்த சமோசா கொண்டு வாடி, இந்த சமோசா கொண்டு வாடி, செல்ஃபி அடிடி. நாங்களாம் வேலை வெட்டியில் வந்து உட்காந்துருக்கோம். 3 மாவட்டத்தை ஒன்றிணைச்சு இந்த அருமையான எந்த நாடு வளர்ச்சியான நாடாக இருக்கும் என்றால் பொருளாதாரத்தில் முன்னேறிய நாடு தான். அதுக்கு பொருளாதாரத்தில் வந்து நாட்டை முன்னேற முழு வீட்டில் முன்னேறணும், அந்த ஊர் முன்னேறணும், அந்த மாவட்டம் முன்னேறணும். ஆனால் வந்து இன்றைக்கி ஒரு பயனுள்ள விழா, எல்லா பிஸ்னஸ்மேன் ஒன்றாக இணைந்து இந்த BNI உருவாக்குனதுக்கே முதல்ல நன்றி சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி அவங்க முன்னுரையில் வாசிக்கும் போது சொன்னாங்க பார்த்தீங்களா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ரொம்ப முன்னோடி நிறுவனங்கள்லாம் எங்கிருந்து புறப்பட்டிருக்குன்னா இந்த வீரமிக்க tirunelveli மாவட்டத்திலிருந்து புறப்பட்டிருக்குன்னு சொல்லி மரியாதைக்குரிய சிவ நாடார்கள் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நலத்திட்டத்துக்கு மட்டும் ட்ரஸ்ட்டுக்கு மட்டுமே 1500 கோடி கொடுக்குற அளவுக்கு வந்திருக்காருன்னா அதுவும் இந்த மண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. அது மாதிரி அவர் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய முதலாளிகள் முடியாதவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற நல்ல நோக்கத்தோடு இது முதலாவது ஆண்டு தொடக்கம். என்னை முதல்ல ஆரம்பிக்க சொல்லியிருக்கீங்க. இந்த அசத்த பேரில் 200 வாரமும் என்னை தான் முதல் பேர் சொல்லுவாங்க. அதுக்கு சென்டிமெண்ட்டாக அது ராசியான நிகழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னா அதே போல் அது வெற்றி. அது மாதிரி இந்த விழாவை இப்படி தொடங்கியிருக்கீங்க. ஒரு 10-15 பேர் வந்திருக்கீங்க. அதில் வந்து தெரியாமல் உள்ளே வந்தவங்க ஒரு 7 பேர். இதில் நிகழ்ச்சி பண்ணக்கூடிய நாங்கள் ஒரு 5 பேர், ஆர்கனைசர் எல்லாம் சேர்த்து மொத்தம். உங்களை ரொம்ப வேண்டி கேட்குறது, போகும்போது தனித்தனியாக போங்க, குரூப் குரூப்பாக போய் எங்களை ஈரக்குள் நடுங்க வைக்காங்க, உட்காருங்க. இப்படி ஒரு அதிர்ச்சியான வெளிநடப்பு இன்னைக்கு தான் பார்க்குறேன். ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் பேச்சு, இந்த pattimandram எதுக்கு போட்டீங்க, நான் தான் அது சொன்னேன்ல பார்த்தீங்களா அப்படின்னு இருக்கட்டும். சந்தோஷம், நல்லா ரசிக்கணும் சார். முதல் தொடக்கம் ரொம்ப வெற்றிகரமாக தொடக்கமாக இருக்கும். இதில் வந்திருக்கிற முக்கியஸ்தர்கள், இந்த BNIயில் இருக்கக்கூடிய பெருமக்கள் எல்லாருக்கும் நாங்கள் நன்றி சொல்லிட்டு எங்கள் பேச்சாளர்களை ஒரு அறிமுகம் செஞ்சுட்டு, இது நம்மளுக்குள்ளே பேசுகிற மாதிரி தான்.
காலை வேளையில் இவ்வளோ கூட்டம் வர்றது அரிது. வந்திருக்கீங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். ஏன்னா மாலையில், அதுவும் திங்க வெள்ளிக்கிழமையில் காலை பொழுது எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னா ரொம்ப அதுக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். ஆள் பார்த்துக்குங்க, 4 பேருக்கு ஒரு எச்சரிக்கை. எண்ணி வச்சிருக்கீங்க 200 பேர். ஒரு ஆள் குறைஞ்சா கூட உங்கள் பேமெண்ட்டில் 1000 ரூபா பிடிக்கப்படும். அந்த அம்மா பேமெண்ட்டே 1000 ரூபா தான் சார், அதையும் பிடிச்சிட்டிங்கன்னா என்ன நடக்கும்? எல்லாமே நடக்கும். அதனால் இந்த தொடக்கத்தை நீங்கள் புன்னகையோடு தொடங்கணும். எதை வெளியிருந்து பார்க்குறவங்களோ அதுக்கு ஒரு வேடிக்கையாக தெரியும். என்ன வர்றாலும் சிரிக்கிறாலும் என்னங்க வெட்டி ஆகும். எப்பவுமே சிரிப்பது மாதிரி சிறந்த மோட்டிவேஷனல் எதுவுமே கிடையாது சார். அது தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்? ஏன் இவங்க ரெண்டு பேரும் கை தட்டுறாங்கன்னா, நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி கொடுத்துருக்கேன், நீங்கள் தட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. அதனால் நாங்களே எங்களை வந்து பூஸ்ட் பண்ணிக்கிறோம். உங்களை ஒரு தொந்தரவு பண்ண மாட்டோம். நாங்களே கை தட்டுவோம், நாங்களே சிரிச்சுக்கிருவோம். இந்த கொண்டாட்டம் BNIயுடைய கொண்டாட்டம் 3 நாள் திருவிழாவாக. ஏன்னா இங்கே வந்து நம்மளுக்கு பொழுதுபோக்கு அம்சங்கள் இப்போ மெரினா பீச் மாதிரியோ இல்லை கேரளாவில் மாதிரியோ கன்னியாகுமரியில் மாதிரியோ ஒரு பொழுதுபோக்கு அம்சங்கள் இல்லாட்டியும் கூட இந்த 3 நாள்கள் கரெக்டாக அந்த குழந்தைகளுக்கெல்லாம் லீவ் விட்ட நேரத்தில் 3 நாள் திருவிழாவாக நடத்துவது மிகப்பெரிய பெருமை, அருமை. இன்னும் மாலை நேரத்தில் இன்னும் கடுமையாக இருக்கும். மாலை நேரத்தில் நான் வர்றேன், கொஞ்ச நேரம் பேசுகிறேன். இன்றைய தினசரி வாழ்க்கை என்பது மனிதனுக்கு கொண்டாட்டமா திண்டாட்டமா என்ற ஒரு பொருள் எடுத்து பேசுறதுக்காக இந்த 4 பேர். இந்த 4 பேரையும் நீங்கள் நிரம்ப தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்க. சும்மா சாதாரண பேச்சாளர் கிடையாது. உண்மையிலே எனக்கு அதில் ஒரு பெருமை. நீங்கள் கொடுத்து வச்சவர்கள் என்ன அப்படின்னா, நல்ல பேச்சாளர் கிடைக்க மாட்டாங்களான்னு ஆடியன்ஸ் ஏங்குவாங்க. இந்த பேச்சாளர் என்ன ஏங்குவாங்கன்னா, நல்ல ரசிகர் கிடைக்க மாட்டாங்களான்னு ஏங்குவாங்க. இன்றைக்கு உங்களுடைய ஏக்கம் பூர்த்தி ஆயிடுச்சு. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு தனிப்பட்ட பெருமைகள், சிறப்புகள் உண்டு. இன்றைய தினசரி வாழ்க்கை மனிதனுக்கு கொண்டாட்டமே என்று பேசுறதுக்கு அவங்க வந்திருக்காங்க. திண்டாட்டமேன்னு பேசுறதுக்கு நல்ல ஒரு பேராசிரியர், கல்லூரியில் மாணவர்களையும் சந்தோஷப்படுத்த மட்டும் இல்லாமல் மக்களையும் சந்தோஷப்படுத்துகிற கலக்கப் போவது யார் என்ற நிகழ்ச்சியில் சீசன் 5ல வந்து மக்கள் மத்தியில் வேகமாக இடம் பிடிச்சு அவங்க வீட்டின் செல்லப்பிள்ளையாக ஆகி நிரம்ப வெளிநாடுகள், tamil மேடைகள், கருத்தரங்கம், அவர் பேசாத ஒரே ஒரு மேடை தூக்கு மேடை, அதில் தான் பேசலை. நிரம்ப மேடைகளை கண்ட நல்ல ஒரு பேச்சாளர். சிலர்லாம் பேச்சாளர்களே வகைகள் நிறையா இருக்கும். பாம்பு பேச்சாளரில் இருப்பார், கையை இப்படி தான் இருப்பார். அதாவது நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன், முதல்ல அதை இறக்கி முடியாது, அந்த பாம்பை பயமாக இருக்கும் பார்த்தீங்களா. சிலர் சாரல் மழை பொழிவார் அப்படின்வாங்க, நகைச்சுவை மழை பொழிவார், முன்னுக்கு துவட்டிக்கிட்டு இருப்பாங்க. காரணம் அதாவது சொல்றது உங்களுக்கு அப்படின்னு முன்னுக்கு நனைஞ்சு துண்டை வச்சு துவட்டிக்கிட்டு இருப்பான். அப்படி ஆட்கள்லாம் உண்டு. ஆனால் இந்த பேச்சாளர் அப்படி கிடையாது. நீங்கள் நீச்சே அடிக்கலாம், அந்த மாதிரி மீனிங் கிடையாது. அழகாக பேசுவாங்க. நிறைய இலக்கியம்லாம் இலக்கிய மேடைகளும் பேசுகிறாங்க. பட்டிமன்றங்கள் ஐயா சுகிசிவம் அவர்கள் தலைமையில் இப்பொழுது சமீபத்தில் பேசி வரக்கூடிய நல்ல ஒரு பேச்சாளர், நகைச்சுவையாளர் பேராசிரியர் பழனி அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து அவர்களை அதே போல தம்பி பேசலாம், நீங்கள் திரும்ப திரும்ப கேட்கலாம். அப்போ புரியாது ஓலா அப்படின்னு நினைப்பு கிடையாது. எல்லாருமே இங்கே இருக்கு. இந்த annabharathi அன்னைக்கு மேடையில் ஏறுறாங்க காரைக்குடியில் 5000 பேர் கத்துறாங்க, கீழறங்கு கீழறங்கு. அந்த அர்த்தம் கிடையாது, பேச மாட்டாங்களா? ஏன்னா எல்லாருமே நிரம்ப தேக்கி வச்சிருக்காங்க. அந்த வகையில் அழகாக வளர்ந்து வரக்கூடிய வளர்ந்த பேச்சாளர், நிரம்ப அழகான பாடல்கள்லாம் பிரமாதமாக பாடக்கூடியவர், நல்ல தத்துவங்களை சொல்லி அடுத்த தலைமுறைக்கான ஒரு அழகான பேச்சாளர், அருமையாக பேசக்கூடிய கல்யாண மாலை சாலம்பாப்பியா பட்டிமன்றங்கள்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். யூடியூப்லையும் இப்போ பரிச்சயமாக வரக்கூடிய நல்ல ஒரு பேச்சாளர் தேவகோட்டை சேர்ந்த லட்சுமி நாராயணன் அவர்களுக்கு உற்சாகமான இந்த இடமே பாருங்க, எவ்வளோ ஒரு சிரிச்ச முகமாக இருக்கிறதே. அந்த இடம் கோயில் மாதிரி சார். பழனி முருகன், அவர் லட்சுமி இருக்காரு, நாராயணன் இருக்கார். இவங்க annabharathi, அன்ன லட்சுமி. பார்த்தீங்களா இந்த ரெண்டு பக்கம் எப்படி இருக்காங்க? இவங்க annabharathi, அன்ன லட்சுமி. அன்னம் என்றால் சோறு, சோத்து பாரதி, சோத்து லட்சுமி. அதை எப்போ கணிச்சேன்னா வர்ற 3 செகண்ட்ல 3 சமோசா சாப்பிட்டுருக்குன்னா அந்த பேர் எப்படி அமைஞ்சிருப்பார். அமைஞ்சிட்டு இந்த அம்மா மிச்சம் இருக்குண்டு இந்த ஹேண்ட்பேக்கில் போட்டு எறும்பு வச்சுக்கிட்டு இருக்கு, நடு ஒரு காலை கடிச்சிக்கிட்டு இருக்கு எறும்பு. இப்படியா சார்? பார்த்தீங்களா? உங்களை யாரும் நாங்களா சிரிக்கிறோம் பார்த்தீங்களா? இதுதான் எங்களுடைய சுயநல பட்டிமன்றம். யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டோம், நாங்களா பேசி நாங்களாச்சு. சார், மனித வாழ்க்கையில் நம்ம எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும். ஒவ்வொரு மணித்துளியையும் ரசித்து வாழுங்கள். பிரேமன ஒவ்வொரு மணித்துளியும் ரசிங்க சார். இந்த காலம், இந்த நேரம், இந்த இடம், இந்த நபர் சந்தோஷம் நினைச்சாதான் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா இருக்கும். இவங்கிட்ட போய் உக்காந்து அப்படின்னாலே அந்த வாரம் பூரா விளங்காம தான் போகும். அப்படி எப்பயுமே எனக்கு சார் தொப்பை இருக்கேன்னு வருத்தப்படாங்க, அதை கூட பாசிட்டிவ் எடுங்க. என்ன செல்ஃபி எடுக்கும்போது வகுறு உள்ள இழுப்போம், பின்னாடி இருக்கவன் முதுகை சொறிவான், என்ன முதுகு பின்னாடி வருதுனே தப்பானே. அதனால நிறைய பேர் கல்யாணத்துக்கெல்லாம் போட்டு அனுப்பும்போது ஆப்சைட்ஸ் தான் அனுப்புவான். கீழே தான் அங்கே கிடக்கல வண்டலூர் ஜூ மாதிரி. தொப்பை இருக்கிறதும் பாசிட்டிவாக எடுங்க. ஏன்னா குப்பரக்க விழுந்தீங்கன்னா உங்கள் மூக்கில் இடிக்காது, அரை அடி கேப்பு கிடக்கும், தனியாக பறக்கிற மாதிரி இருப்போம். சரிங்களா? வேற வழி இல்லை சார். இது ஒரு இதாக தான் இப்படி தான் எடுத்துக்கிறோம் எல்லாத்தையுமே. என் மனைவிக்கு சமைக்க தெரியலையே அப்படின்னு வருத்தப்படாங்க, அதை பாசிட்டிவாக எடுத்துங்க. அப்போ தான் வீட்டுக்கு எவனும் சொந்தக்காரன் வரமாட்டாங்க, ஐயோ போட்டு கொன்றுவாய் அப்படின்னு. பார்த்தீங்களா எவ்வளோ ப்ளஸ் இருக்கு பார்த்தீங்களா? மனைவி கருப்பா இருக்காளேன்னு எந்த ஆண்கள் கண் கலங்காங்க, உங்களை தவிர வேறு எவனும் பார்க்க மாட்டான். Point number 1.
நீங்கள் கல்யாணம் பண்ணி வெளியூர் போனால் ஒரு மாதம் 2 மாதம் இருந்து ஸ்லோவாக வரலாம். அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணி வீட்டில் விட்டு அங்கே நிம்மதியாக இருக்க முடியும். ஏமா இன்னைக்கு பவர் கட்டாதமே இபி ஆஃபீஸில் போட்டிருக்காங்க, கதவை போட்டு வெளியே நாயை கட்டி போடு, உங்கள் அப்பனை வெளியே படுக்க வை. ஒவ்வொரு நிமிஷம் டென்ஷன். இது என்ன கேப் நினச்சிருக்குமா சார்? எல்லாத்தையும் நினைங்க. சரி, மண்டை கொஞ்சம் முடி குறைஞ்சிருச்சே, வீட்டுக்கார் வழுக்கத்தில் இருக்காருன்னு நீங்கள் வருத்தப்படாங்க. அதுலேயும் உங்களுக்கு மாதம் 7500 ரூபா மிச்சம். ஆமாம், எண்ணெய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, சாம்பு தேவையில்லை, சிவக்காய் தேவையில்லை, டை அடிக்க தேவையில்லை. அடமலையெல்லாம் அந்த மனுஷன் 6 மணி நேரம் நடந்து போகலாம், சலதோஷமே பிடிக்காது. ஏன்னா மழை தண்ணி பட்டு சட்டார்னு அடித்து ரிட்டன் போயிடும். கடவுளே பார்ப்பார், இப்போத்தான் அனுப்புனோம், கந்தசாமி திருப்பி அனுப்பிட்டானே. என்ன ஒன்று, விருந்தாடி வரும்போது வாசலில் தலை வச்சு படுக்காங்க, வலிக்கு விழுந்துட்டாங்கன்னா அது ஒரு கேஸ் ஆயிரும். இதெல்லாம் நகைச்சுவைக்காக சொல்லலை சார், இப்படி பாசிட்டிவாக எடுத்துக்கிறேன் சார், வேறு வழி இல்லை சார். இந்த மேடையும் இந்த சிரிப்பது மாதிரி யாருக்கெல்லாம் சிரிப்பு வாயடியில் இருக்கிறதோ அவனுக்கெல்லாம் துன்பம் காலடிக்கு போய்விடும். ஓசோ என்கிற மிகப்பெரிய தத்துவ நான் என்ன சொல்றாரு? நீ கோயிலை சென்று பிரார்த்தனை செய்வது எந்த அளவுக்கு புனிதமானதோ அதே அளவுக்கு நீ வாய் விட்டு சிரிப்பதும் புனிதமானது அப்படின்றார். இந்த மேடை நாம சந்தோஷமான இடத்துல இருக்க நினைக்கிற விட நாம் இருக்கிற இடத்தவே சந்தோஷமா வச்சுக்கிற நினைக்கணும் சார். அதான் இன்னைக்கு BNI வந்து செஞ்சுருக்காங்க. வெறுமனே அவங்க business மட்டும் டெவலப் பண்ணணும், பொருளாதார ரீதியாகவே வர்த்தக ரீதியாகவே பிளான் பண்ணாமல் வர்றவங்களையும் சந்தோஷமாக அனுப்பணும் அப்படின்னு வந்து என்ன இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு முதல்ல ஒரு பாராட்டு சொல்லிக்கிறோம். திண்டாட்டம் தான். அது எப்படி சார் திண்டாட்டமாக இருக்கும்? இந்த பாசிட்டிவ் இப்போ சொன்னீங்களே, இதை பூரா எடுத்துக்கிட்டால் வாழ்க்கை கொண்டாட்டம் சார். எப்பவுமே ஏன் சார் சங்கு ஊதிட்டாங்கன்னு சொல்றதுக்கும் சங்கு முழங்கியதுன்றதுக்கு வித்தியாசம் இருக்கு சார். ஒரே விஷயம் தான். ஏன் சங்கம் முழங்கியன்னு சொல்லுங்க, அப்படி எடுத்துக்கிட்டா வாழ்க்கை கொண்டாட்டம் சார். பாராட்டி மகிழுங்கள், குழந்தையோட நேரம் ஒதுக்குங்கள். 80 வயசு பாட்டி உட்காந்துருக்கு, பின்னாடி பேரை வந்து இப்படி கண்ணை மூடுறான் பாட்டி. கண்ணை பாட்டி ஏப்பா என் கண்ணை மூடுற, நீ கண்ணை மூடினாத்தான் சொத்தெல்லாம் எனக்கு கிடைக்குமாமே. வாழ்க்கையே எப்பயுமே பாசிட்டிவாக எடுத்தீங்கன்னா கொண்டாட்டம் தான் என்று பேசுறதுக்கு அவங்க இந்த ஊரில் தான் படித்தாங்க, tirunelveli யில் தான் படித்தாங்க. இந்த ஊருக்கார பொண்ணு தான் எல்கேஜியில் இங்கே தான் படிச்சிச்சு. அதனால தான் இப்படி ஆயிடுச்சு நீங்கள் நினைக்காங்க. இன்னைக்கு நாடு முழுவதும் போகிறாங்க. திருநெல்வேலிக்கார பொண்ணுன்னும் போது எல்லா ஊர்களையும் ஒரு பெருமை தான். ஆனால் அவங்களுக்கு அவங்க ஊருக்காரவங்களுக்கு நம்ம கைதட்ட சொல்லி அவசியம் இல்லை. நீங்களே எப்படி உங்கள் கிளாஸ்மேட்டு எல்லாரும் கூப்பிட்டு வந்துருப்பீங்க பார்த்தீங்களா? இன்ன வரைக்கும் நான் கெத்தாக இருந்தேன் மதுரை, இப்போ அவங்கள இந்த ஊர்னு நான் டம்மி ஆகிட்டேன். நிரம்ப pattimandram பேசியிருக்காங்க.
ஜல்லிக்கட்டு இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எத்தனையோ மேடைகள் நடக்குது. அந்த ஜல்லிக்கட்டினுடைய முதல் பெண் வர்ணனையாளர், அந்த கமெண்ட்ரி சொல்றவராக அவங்க வந்திருக்காங்க. நிறையா திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. எதற்கும் துணிந்தவன் அந்த படம் நடிச்சிருக்காங்க. குற்றம் குற்றப்படி படங்கள் நடித்து இலக்கிய மேடைகள், பாட்டு மன்றம், பிக் பாஸ்லையும் வந்திருக்காங்க. பிக் பாஸ்ல அந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியே வந்திருக்காங்க. போய் பந்தில் எரிஞ்ச மாதிரி சட்டான் அவர் அப்பதான் இறக்கி விட்டு அவங்க வீட்டுக்காரு விழுப்புரம் தாண்டலை. என்னம்மா எது மறந்துட்டியா? மறந்துட்டு இல்லை, வெளியே வந்துட்டேன், வண்டியை திருப்புங்க அப்படி. என்னடி வாரக்கணக்கு மணிக்கணக்கில் வெளியே வந்திருக்கு அப்படின்னு. அப்படிலாம் சிலருக்கு அமையும். அந்த யோகம் அவங்களுக்கு இருந்திருக்கு. அந்த வகையில் நல்ல ஒரு பேச்சாளர், tirunelveli மாவட்டத்திற்கு பெருமை செய்யக்கூடிய திருநெல்வேலிக்கார பொன் annabharathi அவங்களுக்கு ஒரு பெரிய உற்சாகமான கரகோஷம். அவங்க எல்லா மேடையிலும் அவங்க ரெகுலராக பேசுறது tirunelveli பொண்ணு, திருநெல்வேலினா வீரம் விவேகம் எல்லாத்தையும் பேசுவாங்க. அடுத்து வரப்போகிறவங்க திருச்சி, திருச்சியிலேருந்து தெரிச்சு இன்னைக்கு வந்திருக்காங்க. ஆனால் உண்மையிலே நீங்களாம் இந்த மேடை உங்களுக்கு நல்ல மேடையாக அமையும். காரணம், அழகாக பேச எனக்கு ரொம்ப பிடிச்ச 4 பேச்சாளரும் ஒரே மேடையில் பார்ப்பது எனக்கு ஒரு சந்தோஷம். அந்த வகையில் அவங்களும் கலக்கு பியாரில் ஆண்கள் மட்டுமே பேசுகிற சூழலில் பெண்கள் ஏன் ஸ்டாண்டப் காமெடி பேச முடியாதா அப்படின்னு சொல்லி பெண் எப்பவுமே பெண்ணுக்கு அந்த முக்கியத்துவம் இருக்குது. பேசி பாடுவாங்க, நல்ல கவிநயத்தோடு பேசுவாங்க, நடிப்போடு பேசுவாங்க. இப்படி ஒரு பேச்சுக்கு என்னென்ன சுவை இருக்கோ அத்தனை சுவையுமே பேச்சில் கொண்டு வரக்கூடிய நல்ல ஒரு பல்சுவை பேச்சாளர், கலக்கப்போயார் புகழ், திருச்சியை சேர்ந்த அன்னலட்சுமி அவங்களுக்கு ஒரு கரகோஷம் கொடுத்து அவங்களை உற்சாகப்படும். கடந்த காலம் என்பது உடைந்த பானை, வருங்காலம் என்பது மதில் மேல் பூனை, நடக்குமோ நடக்கா தெரியாது. நிகழ்காலம் என்பதுதான் கையில் உள்ள வீணை. நிகழ்காலத்தை முதல்ல ரசிக்கணும் சார். 8 வயசு குழந்தைக்கு அட்டாக் வருது. ஜிம்மில் அவ்வளோ அழகா பாடியை கட்டுக்கோப்பாக வச்சிருக்கேன், உடற்பயிற்சி செய்யும்போது விழுந்து இறக்குற வீடியோ சமயத்தில் பார்க்கும். அதனால் இந்த மன ஆரோக்கியம் தான் சார் ரொம்ப முக்கியம். என் மகன் நல்லா படிப்பான், என் மகன் பெரிய பிஸ்னஸ் மேன், ஆனால் உடல் ரீதியாக காரை சர்வீஸ் விட்றோம், டூ வீலரை சர்வீஸ் விட்றோம், அதெல்லாம் இயந்திரங்கள் அடிக்கடி சர்வீஸ் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த மனித உடம்பு இயந்திரம் தான். 100 ஆண்டு கால இது என்னைக்கா சர்வீஸ் விட்ருக்கோமா சார்? இந்த மனித உடலை சர்வீஸுக்கு விடுவதுதான் நாம் சிரிப்பதும் ஒரு நல்ல இசையை கேட்பதும் இந்த மனதுக்கு ஆரோக்கியமானது என்னவோ அதை தேடி தேடி செய்யணும் சார். அது இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஆரோக்கியமே போச்சு பார்த்தீங்களா?
எங்கள் தாத்தா பாட்டு யாராவது வாக்கிங் போனாங்களா? ஊருக்கு விவசாய பூமி தான். யாராவது வாக்கிங் போனாங்களா? அவன் 4 கிலோமீட்டர் அந்த வயலுக்கு போயிட்டு வரதே ஒரு வாக்கிங் தான். ஆனால் இன்னைக்கு வாக்கிங் பார்த்தீங்களா, திரும்புறவங்களாம் ஜிம்மு தான், உடற்பயிற்சி கூட தான். அது மாதிரி எல்லா இடத்துலையும் மன அழுத்தமும் பண அழுத்தமும் கூடி போன நேரத்தில் இப்படி ஒரு அழகான சிரிப்பதற்காக ஒரு pattimandram மிக மிக அவசியம். இது மாதிரி சிறந்த மோட்டிவேஷன் எதுவும் கிடையாது என்பதை உங்களுக்கு சொல்லி, நான் பல முறை 20 ஆண்டு காலமாக இந்த nellai சீமைக்கு வர்றேன். அவ்வளோ அழகாக ரசிப்பாங்க, பிரமாதமான ரசிகர். பார்த்தீங்களா, ஏதாவது சலசலப்பு இருக்கா? மேடைக்கு யாராவது வந்தாங்க? இத்தனை பேர் முன்னுக்கு அந்த நிகழ்ச்சி ஆர்கனைஸ் இருக்காங்களா? யாராவது மேடைக்கு வந்தாங்களா? நீங்கள் பேசுங்க சார். முந்தானத்து ஒரு மேடையில் எங்களை ஏண்டா மேடைக்கு போட ஆகி போச்சு. மிதிச்சு ஏறி குதிச்சு அந்த ஆர்கனைசர் இவ்வளவு பெரிய சால்வை கொண்டு வந்தார். வாங்க முத்து சார் அப்படின்னு சால்வை கொண்டு வந்து பட்டார் பட்டார்னு உதறினார். அந்த சால்வைக்குள்ள வந்து ஒரு நியூஸ் பேப்பர் கீழே விழுந்துச்சு. பேப்பர் எடுத்து எனக்கு பொத்திட்டு சால்வை அவர் கொண்டு போயிட்டார். பேப்பரோட உட்காந்துருக்கேன். 13 பேர் என்கிட்ட செய்தி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னை கொஞ்சம் அக்குல தூக்க முக்கிய செய்தி படிச்சுக்கிறேன் இப்படி இங்கே படிச்சுக்கிட்டு இருக்கேன். என் நிலைமை பார்த்தீங்களா சார்? அது மேடை கிடையாது. ஒரு விஷயத்தை கேட்டு பொருளோடு ரசிப்பதான் உண்மையான மேடை. அதே போல் அத்தனை பேருமே நன்கு கற்றவர்கள். ஒவ்வொரு ஆளும் ஒரு மணி நேரம் பேசுவாங்க. இன்னைக்கு இல்லை, பொதுவாக அங்கே ஒரு நெஞ்ச பிடிச்ச ஒரு மணி நேரமா அப்படின்ட்டார். அவருக்கு பக்கத்துல இருந்து மயங்கி விழுந்துட்டார் அவர் கேட்டது. ஏன்னா அப்படி சிலர் பேசுவாங்க. அன்னைக்கெல்லாம் ஒரு ஆள் பேசினார், 1.5 மணி நேரம் பிரிச்சு விட்டார். 1.5 மணி நேரம் பேசுறார். பாரதியார் சொன்னார், பாரதியார் தானே சொன்னார். என்ன சொன்னார், எதற்காக சொன்னார் சொல்ல முடியுமா? முத்தாலு சொல்லி பாருங்க. பாரதியார் தானே சொல்ல முடியும். யாரு? எட்டை உர கவிஞன். எங்க சொன்னாரு? அத்தனை பேருக்கு சபையில சொன்னாருங்க. யாரு? நம்ம பாரதியார். முழிக்கிறாங்க கீழே மண்டையை பிச்சுக்கிட்டு. என்னதாயா சொன்னார்? எல்லாராலும் சொல்லிட முடியுமா? கவிஞன் தானங்க சொல்ல முடியும். பாரதியார் சொன்னார். ஒருத்த வாட்சி அத்துக்குள்ள எரிஞ்சிட்டான். அப்படியாப்பட்ட நம்முடைய கவிஞர், முண்டாசு கவிஞன், மீசை கவிஞன், ஒருத்தன் மைக் போட்டு மல்லாக்கப்படுத்திட்டான். அவனை தூக்கிட்டு ரெண்டு பேரும் இப்படி கிளம்பிட்டான். அப்படியாப்பட்ட பாரதியார் அப்புறம் சேராட்டம் வந்து இறங்கி ஓடிட்டான் சார். பின்னாடியே ஓடி இருக்காங்க சார். என்னதான் சார் சொன்னார்? டைம்ல சார் வாட்ஸ்அப்ல சொல்றேன்னு ஓடி போயிட்டான். இது பேச்சு கிடையாது. இங்க அந்த மாதிரி நடக்க போறது கிடையாது. நீங்க வாட்டு அம்மா பாரதிதாசன் ஆரம்பிச்சுறாங்க, பட்டக்கு பட்டக்குன்னு இருக்கு, பஞ்சு பஞ்சா. ஆமா, அதான் முக்கியம். நகைச்சுவை எப்படி இருக்குன்னு தெரியுமா? எங்க தாத்தா பொடி போடலாமா வேணாமான்னு சொல்லி பூவா தலையா போட சொன்னார். அப்புறம் அவர் தலையை போட்டார், நாங்கள் பூவை போட்டோம்.
இதுதான் நகைச்சுவை, இவ்வளவுதான் இருக்கணும். இதுக்கு மேலே மீட்டர் நீளக்கூடாது. எங்களுக்கு அது வந்து டைம் கிடையாது. நேற்று எங்கள் தாத்தா பொசுக்குன்னு போயிட்டாரு, அப்புறம் பொசுக்கிட்டோம், அவ்வளோதான். இதுக்கு மேலே நகைச்சுவை இருக்கக்கூடாது. மொத்தம் 13 செகண்ட் தான் உங்கள் நகைச்சுவை. பேசுறீங்க, 3300 வாங்கிட்டு கிளம்பிக்கிட்டே இருக்கணும். ரொம்ப நன்றி. இப்படிதான் அந்த தலைப்பு இருக்க போது, மனித வாழ்க்கை கொண்டாட்டமா திண்டாட்டமா? எப்பவுமே ஆண்களுடைய நிலைமை திண்டாட்டம் பேசுறதுக்கு பார்த்தீங்களா எவ்வளோ வெகுளியா பாவமாக உட்காந்து பார்த்தீங்களா, பளிச்சு பளிச்சுன்னு ஏதோ பிரிடல் மேக்கப் மணப்பெண் மாதிரி உட்காந்துருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் மானங்கிட்டு போய் உட்காந்த மாதிரி உட்காந்துருக்கோம். எங்கள் நிலவரம், ஆண்கள் நிலவரம் மேடையிலே பார்த்துக்கு, யாரு கொண்டாட்டம் யாரு திண்டாட்டம். ஒரு விசேஷம் வந்துச்சுன்னா பெண்களுக்கெல்லாம் கொண்டாட்டம், எங்கே நகை வாங்கலாம், எங்க புடவை வாங்கலாம், எங்க பலகாரத்தை வாங்கலாம். ஆம்பளை திண்ணையில் உட்காந்துருப்பேன், எங்க கடனை வாங்கலாம், எங்க வட்டிக்கு வாங்கலாம். அதே 3 விசா வட்டி, இந்த வருஷம் 5 விசா வட்டின்றானே எங்கள் திண்டாட்டம். 7 பேருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு தீபாவளிக்கு அவர் கோமணத்தை கட்டி திண்ணையில் உட்காந்துருப்பார். எல்லா அமைப்பும் இருக்கணும், அப்போ தான் முடியும். ரொம்ப சந்தோஷம். இதுதான் சார், இதைத்தான் உங்க இதாண்டி இவனே தானே பேசுகிறேன், அவங்கள இறக்க மாட்டேங்கிறானே, அதுக்கு பாரதியார் பேசுன்னு கூட பரவாயில்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பார்த்தீங்களா லட்சுமி நல்லா சரி, உனக்கு வந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஒரு நிகழ்ச்சி ரெடியா இருந்துக்க. அனைவரையும் அன்போடு வணங்கி, தினசரி வாழ்க்கை மனிதனுக்கு கொண்டாட்டமா திண்டாட்டமான்ற விவாதம் தொடங்க போது. நான் தொடக்கத்திலே ஒரு விஷயம் சொல்லிட்டேன் சார். வாழ்நாளில் நீங்கள் நோயற்று வாழ வேண்டும் என்று விரும்பினால் யாரையும் நோகடிக்காமல் வாழுங்க சார். ரொம்ப சுருக்கமான வார்த்தை. இந்த மேடையும் ஏறக்குறைய அப்படித்தான் அமைய போகுது. மகிழ்ச்சிக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ரசிக்கணும் ரசிக்கணும். சின்ன சின்ன வயசுல இன்னைக்கு டென்ஷன். அவன் இஎம்ஐ கட்டுறான், வீட்டுக்கு லோன் கட்டுறான், ஒரு பெரிய ஒரு டென்ஷனாக இருக்காருன்னா ஒரு அர்த்தம் இருக்கு. என் பையனுக்கு 6 வயசு, அவன் டென்ஷனாக இருக்கு. டாடி ஒரே டென்ஷனாக இருக்கும் டாடி, எங்கேயா கூட்டு போங்க. உனக்கு என்னடா டென்ஷன்? அப்படி மன உளைச்சல் பண உளைச்சல் கூடி போகிற இடத்துல உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஒன்றே ஒன்று தான் இந்த நகைச்சுவை. பார்த்தீங்களா, அன்னைக்கு எங்கள் ஊர்லேயே சொன்னாங்க, நீ மாணிக்கத்திட்டு பேசுகிறாத முத்து, அவர் பெரிய டென்ஷன் பாட்டி, நீ வாட்டிக்கு ஏதாவது பேசுனா டென்ஷன் ஆகிட்டு வரப்ப. ஏன் பேசி பாருங்க, பேசி பார்ப்போம் என்ன பண்ணிட்டு போய், என்ன மாமா எப்படி இருக்கீங்க? இருக்கேன் மாப்பிள்ள, இருக்கேன் அப்படின்னாரு. நீங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆவீங்களாமே அப்படின்னு. எவன் சொன்னது? நானா நானா டென்ஷன் ஆகிறேன் அப்படி கீழே வந்து ஐசியூவில் அட்மிட் ஆகி 3 லட்ச ரூபா செலவு. டென்ஷன் ஆவீங்க கேட்டு டென்ஷன் ஆகிட்டான். ஏம்மா எவ்வளோ பெரிய நகைச்சுவை, நீங்கள் பெரிய பத்திராப்ஸில் எழுதுற மாதிரி பெரிய இன்டர்நேஷனல் பாயிண்ட் ரசிங்க. நடுவர் பேசுகிற பேச்சாளர் இப்படி இப்படி வருத்தா இவங்க என்னமோ இவங்க தான் அந்த இதை எழுதுற மாதிரி இருந்தா அதே பாயிண்ட் தான் சொல்ல போறீங்க எந்த தலை போட்டாலும். பெரிய திருவூர் பேத்திய நீங்களாம் பால் கணக்கு எழுதிக்கிட்டு வெளியே பப்ளிக் பார்க்குறவங்க அப்பா என்ன பாயிண்ட்ஸ்.
பார்த்தீங்களா சார்? அதுக்கு மேலே என்னால் இங்கே ஜிபேல அமௌண்ட் கிடையாது. ஓவராக தட்டி என்னை அன்லோட் ஆக்கி விட்டு ஓவர்லோட் ஆக்கிட்டு போயிறாங்க.